Hello viewers, welcome to SELVI's Time. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் ஒரு ப்ளவுஸோட கைக்கு லைனிங் எப்படி கொடுத்து தைக்கிறது அப்படின்னு தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு தைச்சி பழகுறவங்க இதை பார்த்து அப்படியே தைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா ஜ சைடில் ஒரு இன்ச்சு துணி பத்தலை, அதனால் ஜாயிண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லைனிங் கொடுத்து தைச்சிருக்கேன். கை வந்து லைனிங் கொடுத்து தைச்சி திருப்புறது எப்படின்னு போட்டிருக்கேன், அவ்வளோதான். நம்ம வந்து தையல் வந்து நம்ம வந்து யாருமே வந்து தைய அவ்வளோக்கா இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறதில்ல. படிக்கிற பிள்ளைங்களையும் தையல் ப கொஞ்சம் பழகுங்க அப்படின்னு சொன்னோம்னா படிக்கிற பிள்ளைங்க தையல்லாம் கற்றுக்கிச்சுன்னா கவனம் அதில் போயிடும், அதனால் படிப்பு கம்மியாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. தையல் வந்து ஒரு கலை தான் இல்லையா? நம்ம மியூசிக்கு, டான்ஸு இந்த மாதிரி கற்றுக்கிற மாதிரி தையலும் ஒரு கலை தான். இது எப்படி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ பாடம் இதெல்லாம் படிக்கிறோம், மனப்பாடம் பண்ணுறோம், மூளை என்ன ஆகிடும், ஒரு சோர்வடைஞ்சிரும். மூளை கடை ஒரு களைப்பாயிருந்து சோர்வடையும் போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்பும் களைப்பாயிரும், சோர்வாயிடுவோம், ஒரு ஆர்வம் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி நமக்கு ஒரு புத்துணர் சமயத்தில் நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கணும், ஒரு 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 மாதிரி ஒரு இது வேறு ட்ராக் போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கும்போது இந்த தையல் தைச்சி பழகுனோம்னா நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் குறையிறதுக்கோ, அல்லது இதை வந்து நம்ம வந்து ஒரு தெரப்பி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய மைண்டுக்கு வேறு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது இந்த தையல் தான். தையல்னால் தையல்னு எடுத்தோடனே துணி தைக்கிறது தான் இல்லை, தையலில் நிறைய வெரைட்டி தைக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க திறமைக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி தைக்கலாம். இப்போ சாதாரணமாக வீட்டில் இருக்கிறவங்க தைக்கணும், எதையாவது ஒன்று ரிலாக்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரு பத்தாத ப்ளவுஸை எடுத்து வச்சு கொஞ்சம் தைய பிரித்து விட்டால் அது ஒரு டைம் பாஸ் ஆகும். இல்லை லூஸாக இருக்கிற ப்ளவுஸ் எடுத்து கொஞ்சமாக கையிலே தையல் போட்டுக்கிட்டால் அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரிலாக்ஸாகவும் இருக்கும், டைமிங்கும் வேஸ்ட் ஆகாது. நம்ம ஒரு வேலையை உருப்படியாக செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். இந்த மாதிரி தையலில் பார்த்திங்கன்னா க ஒரு கர்ச்சிப் தைச்சிக்கிறதோ, ஏன் இதை மட்டும் இது தைக்கிறனால என்ன வருது அப்படின்னு இல்லை, நமக்கு நாமே ஏதோ ஒன்று தைச்சிக்கிறோம் இல்லையா? அதனால் இதுவே நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். இதுதான் வந்து முக்கியம், இது இது தேவையில்லை அப்படின்னு எல்லாம் நினைக்காம குழந்தைங்களுக்கு சின்னதுலேருந்தே கூட ஒரு தையல் தைக்கிறத பற்றி ஒரு ஆர்வம் கொடுக்கலாம். அதனால் ஒரு தப்பும் கிடையாது, அவங்க கவனம் மாறாது, படிப்பில் ஆர்வம் குறைஞ்சிருமேன்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். அவங்க வந்து பாடம் படித்து களைப்பாகி சோர்வடையும் போது அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கறது இந்த தையல் கலை. தையல் கலைன்னு இல்லை, அந்த ஓவியம், பாட்டு, இசை இது எல்லாமே தான். அதோடு சேர்ந்தது தான் இதுவும். சைடில் இது என்ன வருதுன்னா நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் எல்லாத்துக்கும் தேவைப்படுற ஒரு கலையாக இருக்குது. அதனால் இது வந்து நமக்கு தொழில் கல்வியாகவும் மாறிடுது, அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணலான்னா தையல் வந்து நிறைய கற்றுக்கணுன்னு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டீங்கன்னாவே உங்களுடைய லைஃப்பில் ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு யூஸ் ஆகும். தையல் துணி தைச்சி பழகுனா தையலுக்கே மட்டுமே யூஸ் ஆகாது. அதே அந்த கான்சன்ட்ரேஷன், அந்த இன்ட்ரெஸ்ட்டு, ஆர்வம் இது எல்லாத்தையும் அவங்க படிக்கிற பாடத்துலேயும் அந்த ஆர்வத்தை பயன்படுத்திக்குவாங்க. இப்போ இதில் எப்படி உத்து பார்த்து பா ஒரு ஃபிக்ஸடாக இது இப்படி தான் அது அப்படி தான் அப்படின்னு தைச்சி ஒரு தடவை பார்க்கும்போதே தைச்சி புரிஞ்சுக்கிறாங்களோ, புரிஞ்சிட்டு அதே மாதிரி தைக்கிறாங்களோ, அதே மாதிரி பாடத்தையும் போய் அவங்க உள்ள அவங்க ஃபஸ்ட்டு நடத்தும்போது புரியாத மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தையல் கலையை பழகிட்டு பாடம் படிக்கும்போது அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு ஆர்வம் வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு அந்த பாடத்தையும் இன்ட்ரெஸ்ட்டோடு செய்வாங்க. இதில் இருக்கிற ஆர்வத்தை அதில் பயன்படுத்துவாங்க. இதில் இருக்கிற அந்த கவனம், அப்சர்வேஷன், ஒன்றை பார்த்து உற்று நோக்கி அதை தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா, அதே ஒரு இதை வந்து மெத்தடை என்ன பண்ணுவாங்க, அப்படியே பாடத்தில் பயன்படுத்துவாங்க. அப்போ லோவாக படிச்சிட்ருக்கிற குழந்தைங்க கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலைகளை எல்லாம் கற்றுட்டு வரும்போது அவங்க பாடத்துலேயும் ஆர்வம் காட்டுறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இதை வந்து ஒத்துக்கிறவங்க எஸ்ன்னு ஒரு கமெண்ட் கொடுங்க. ஓகே, thank you. இது வரைக்கும் ஆர்வமாக பார்த்ததுக்கு நன்றி.